Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம கோவக்காய் வச்சு ஒரு சாம்பார் வைக்கலாம். கோவக்காயெல்லாம் பொரியல் வறுவலை தான் பண்ணுவாங்க. இப்போ நம்ம சாம்பார் வைக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கடுகு, உளுத்தம் பருப்பு, சீரகம், பெருங்காயம் தாளிச்சுக்கோங்க. கருவேப்பிலை தாளிச்சுக்கோங்க. பிறகு ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாய் வாசனைக்கு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் ஆல்ரெடி பருப்பு 100 கிராம் துவரம் பருப்பு நல்லா கழுவிட்டு ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. நம்ம கட் பண்ணி வச்ச கோவக்காய் சேர்த்துக்கோங்க. பருப்பு நான் மஞ்சத்தூள் இப்போ 100 கிராம் துவரம் பருப்பு, ஒரு தக்காளி, ஒரு பூண்டு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன், கடைஞ்சி வச்சுருக்கேன். சாம்பார் பொடி 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. உப்பு நான் அதிலே உப்பு சேர்த்துருக்கேன். அந்த பருப்பு தண்ணி எடுத்து இதில் ஊற்றிடலாம். பருப்போடு சேர்த்து ஊற்றிடுங்க. இதிலே கோவக்காய் வேகட்டும். நம்ம சின்ன எலுமிச்சம்பழம் அளவு புளி கரைச்சி வச்சுருக்கேன். கோவக்காய் வெந்ததுக்கப்புறம் புளியை எடுத்து ஊற்றிட்டிங்கன்னா கொத்தமல்லி தழை ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடுங்க. சூப்பராக இருக்கும். இந்த கோவக்காய் சாம்பார் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். இந்த நம்பருக்கு சாம்பார் பொடி வேணுன்னா இந்த நம்பரில் கால் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் ஹோம்மேட் சாம்பார் பொடி. Thank you.